நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் நூற்றி ஐம்பத்தி எட்டாம் பகுதி. நியாயம் யுக்தி சாஸ்திரம் உலக படைப்பின் காரணம். நிமித்த காரணம், உபாதான காரணம் என்று இரண்டு உண்டு. ஒரு பானை இருந்தால் அது உண்டாவதற்கு மண் என்ற ஒரு வஸ்து இருக்க வேண்டும். மண்தான் பானைக்கு உபாதான காரணம். ஆனால் மண் மண் எப்படி பானையாக ஆகும்? தானே அது ஒன்று சேர்ந்து பானையாகுமா? குயவன்தான் மண்ணை பானையாக பண்ண வேண்டியிருக்கிறது. மண்ணினால் ஒரு பானை உண்டாக வேண்டுமானால் அதற்கு குயவன் என்ற காரணமும் வேண்டியிருக்கிறது. குயவன்தான் நிமித்த காரணம். ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொன்ன நிமித்தம் வேறு, இந்த நிமித்தம் வேறு. அணுக்களை உபாதான காரணமாக கொண்டு ஈஸ்வரன் என்கிற நிமித்த காரணம் ஜகத்தை பண்ணியிருக்கிறது என்பது நியாய வைசேஷிக கொள்கை. மண்ணை பானையாக்குவதற்கு குயவன் அவசியம் வேண்டும். அவன் இல்லாவிட்டால் மண்ணிலே பானை இல்லை. இல்லாத பானை என்ற விளைவை மண்ணிலிருந்து குயவன் உண்டாக்குகிறான் என்று சொல்வார்கள். இதற்கு ஆரம்பவாதம் என்றும் அசத் காரியவாதம் என்றும் பெயர். சத் என்றால் இருப்பது, அசத் என்றால் இல்லாதது. வெறும் மண்ணிலே பானை இல்லை, இல்லாத பானை அதிலிருந்து விளைந்தது. இப்படித்தான் ஈஸ்வரன் அணுக்களை கொண்டே அணுக்களில் இல்லாத சிருஷ்டியை பண்ணியிருக்கிறான் என்கிறார்கள். இது நியாய கொள்கை. சாங்கியர்களுக்கு கடவுளே கிடையாது என்று முன்னேயே சொல்லியிருக்கிறேன். அவர்கள் பிரகிருதி என்ற இயற்கையையே ஜகத்தாக பரிணமித்தது என்பார்கள். இது இந்த காலத்து நாஸ்திகர்கள் சொல்வது மாதிரியே என்று நினைத்துவிடக்கூடாது. ஏனென்றால் சுத்த ஞான ஸ்வரூபமான புருஷன் என்பன என்பவனையும் சாங்கியர்கள் சொல்வார்கள். ஜடமான பிரகிருதி இத்தனை ஒழுங்காக இயங்குவதற்கு புருஷனின் சாநித்தியமே காரணம் என்பார்கள். சாநித்தியம்தான் காரணம், புருஷனே நேராக ஈடுபட்டு சிருஷ்டியை செய்யவில்லை என்கிறார்கள். சூரிய வெளிச்சத்தில் தானாக பயிர் முளைக்கிறது, ஜலம் வற்றுகிறது, துணி காய்கிறது. சந்நிதி விசேஷத்தாலேயே இவை நடக்கின்றன. சூரியன் இங்கே உள்ள இன்ன பயிரை முளைக்க பண்ண வேண்டும், இந்த குட்டையில் உள்ள ஜலத்தை வற்ற வைக்க வேண்டும் என்று நினைத்தா இவை நடக்கின்றன? ஐஸை தொட்டால் கை மரத்து போகிறது. அதனால் அந்த ஐஸ் நம் கையை மறக்க பண்ண வேண்டும் என்று உத்தேசித்ததாக சொல்லலாமா? இப்படித்தான் புருஷன் சிருஷ்டியிலே கொஞ்சம் கூட பட்டு கொள்ளாவிட்டாலும் புருஷனிடமிருந்து பெற்ற சக்தியாலேயே பிரகிருதி இத்தனையும் தன்னிலிருந்து தானே உண்டாக்கி கொள்கிறது. நிமித்த காரணம் என்பதாக ஈஸ்வரன் என்ற ஒருவன் பண்ணவில்லை, பிரகிருதியே இப்படி சிருஷ்டியாக பரிணமித்திருக்கிறது என்பது சாங்கியர் கொள்கை. இதற்கு பரிணாமவாதம் என்று பெயர்.
நையாயிக்கர்கள் அசத்காரியவாதத்திற்கு மாறாக சாங்கியர்கள் சத்காரியவாதத்தை சொல்கிறார்கள். உபாதான காரணமான மண்ணிலே இல்லாத பானையை நிமித்த காரணமான குயவன் பண்ணினான் என்று அசத்காரியவாதிகள் சொல்கிறார்கள் அல்லவா? சத்காரியவாதிகளான சாங்கியர்கள் மண்ணுக்குள்ளே பானை முதலிலேயே இருக்கத்தான் செய்தது. எள்ளுக்குள்ளேயே இருக்கிற எண்ணெயைத்தானே வாணியன் செக்கிலே ஆட்டி வெளிக்கொண்டு வருகிறான். அதுபோல மண்ணில் மறைமுகமாக இருக்கிற பானைதான் பிறகு காரியத்தால் வெளியேயும் பானையாக தெரிகிறது. மண்ணை உபயோகித்தால் தானே பானை வருகிறது. எள்ளை வைத்து பானை பண்ண முடியுமா? அல்லது மண்ணை பிழிந்து எண்ணெய் எடுக்க முடியுமா? பானையிலே இருப்பது அனைத்தும் மண்ணின் அணுக்கள்தான். இந்த அணுக்களின் ரூபத்தை இப்படி ஒழுங்கு செய்தால் பானை என்ற ஒன்று உண்டாக்கி உண்டாகி இருக்கிறது என்பார்கள். நம் ஆச்சாரியால் ஆரம்பவாதமும் இல்லை, பரிணாமவாதமும் இல்லை. பிரம்மம்தான் மாயா சக்தியால் இத்தனை சிருஷ்டி மாதிரி வேஷம் போட்டு கொண்டிருக்கிறது. பரமாத்ம குயவனுக்கு வேறாக ஒரு மண்ணே இல்லை. அதனால் ஆரம்பவாதம் சரிப்படாது. பரமாத்மா ஜகத்தாக பரிணமித்தது. பால் தயிராக பரிணமித்த மாதிரி என்றாலும் தப்பு. அப்படி சொன்னால் பால் தயிரான பின் தயிர்தான் இருக்குமே தவிர பால் இருக்காது. இம்மாதிரி பரமாத்மா ஜகத்து பரிணமித்த பின் இல்லாமல் போய்விட்டார் என்றால் அது மகா தப்பல்லவா? அதனால் பரிணாமமும் இல்லை. தான் தானாக சுத்த ஞானஸ்வரூபமாக ஒரு பக்கம் இருந்து கொண்டே இன்னொரு பக்கம் மாயையால் ஜீவ ஜகத்துக்களாக தோன்றுகிறார். இதெல்லாம் ஒரே சத்வஸ்துவின் தோற்றம்தான், வேஷம்தான். ஒருத்தன் ஒரு வேஷம் போட்டுக் கொள்கிறான் என்றால் அப்பொழுது அவன் அவனாக இல்லாமல் போய்விடுகிறானா என்ன? அப்படித்தான் இத்தனையும் வேஷம், கண்கட்டு வித்தை, இத்தனையாலும் பாதிக்கப்படாமல் சத்வஸ்து ஏக்கமாக அப்படியே இருந்து கொண்டே இருக்கிறது என்று ஒரே அடியாக அடித்து விட்டார். இதற்கு விவர்த்தவாதம் என்று பெயர். ஒரு கயிறானது பாம்பு மாதிரி தோன்றுவது விவர்த்தம். கயிறு என்ற உபாதான காரணத்தை வேறு ஒரு நிமித்த காரணம் பாம்பாக மாற்றவில்லை. எனவே அது ஆரம்பவாதம் இல்லை. கயிறு பாம்பாக பரிணமிக்கவும் இல்லை, அதாவது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிவிடவில்லை. கயிறு கயிறாகத்தான் இருக்கிறது. ஆனால் நம் அஞ்ஞானத்தால் பாம்பு மாதிரி தோன்றுகிறது. இப்படியே அஞ்ஞானம் அல்லது அவித்யை என்பதால் பிரம்மல் பிரம்மம் லோகமாகவும் தனித்தனி ஜீவர்களாகவும் நமக்கு தெரிகிறது. ஆச்சாரியால் சொன்ன இந்த உண்மைக்கு போவதற்கு நியாயத்தின் யுக்தி விசாரணை படி போட்டு கொடுக்கிறது.
யுக்தியால் பத அர்த்தங்களை தெரிந்து கொண்டு அதிலிருந்து வைராக்கியம் பெற்று சுகதுக்கங்கள் இல்லாத வெறுமையான அபவர்க்கம் என்ற ஸ்தானத்திற்கு போவதோடு நியாய வைசேஷிகம் நிறுத்திவிடுகிறது. துவைத்தத்தில் இதற்கு மேல் போக முடியாது. அத்வைதமாக ஒரே சத்தை பிடித்து அதுவே நாம் என்கிற போதுதான் நிறைந்த நிறைவான மோட்சம் கிடைக்கிறது. ஆனாலும் இப்போதிருக்கிற லோக வாழ்வோடு திருப்திப்படாமல் அதற்கு மேலே ஓ ஒரு அபவர்க்கத்துக்கு போக நியாயம் தூண்டிவிடுகிறது என்பதே விசேஷம்தான். இந்த சாஸ்திரத்தின் இன்னொரு பெருமை, அது எத்தனை தினுசான யுக்தி உண்டோ அத்தனையும் கொண்டு வாதம் பண்ணி பௌத்தர்கள், சாங்கியர்கள், சார்வாகர்கள் எனப்படும் லோகாய லோகாயதர்கள் ஆகியோருடைய கொள்கைகளை ஆக்ஷேபித்து ஈஸ்வரன் என்ற கர்த்தா உண்டு என்று நிலைநாட்டியிருப்பதாகும். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.